மக்களே, இன்னும் இரண்டு நாள் மட்டும்தான் இருக்கு. என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வானிலையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம மழை பொழிவு நமக்கு இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ச்சியாக பதிவாக போகுது. இந்த இரண்டு நாட்கள்ல என்ன மாதிரியான வானிலையில தாக்கங்கள் இருக்கும், எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு கிடைக்கும், மிக கனமழை மற்றும் கனமழையாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் மிக விரிவாக மாவட்ட வாரியாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிவிப்புகளை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரப்போகிற நாட்கள் கனமழை சற்று கடுமையாக வலுவான மழை பொழிவாக தான் இருக்க போகிறது. எத்தனை நாட்களுக்கு இந்த மழை பொழிவு இருக்கும், அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு எந்தெந்த மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகுது அப்படிங்கிற முழுமையான தகவல் எல்லாமே நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். நீங்க முதலாவது ஒரு லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதான் நம்ம மழையிலிருந்து தப்பிக்க முடியும். ஏற்கனவே நம்ம சேனல்ல நம்ம வானிலை அறிவிப்புகள் சொல்லியிருக்கிறோம். செப்டம்பர் பதினேழுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தீவிரமான மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும் என்று பல நாட்களுக்கு முன்பதாகவே நம்ம வந்து சொல்லிட்டோம். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே நம்ம தேதிகள் அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருந்தோம். அதே போலதான் நம்ம எந்தெந்த தேதிகள்ல மழை வாய்ப்புகள் பத்தி பேசியிருக்கிறோமோ சரியாக அந்த தேதிகள்ல மழையினுடைய தீவிரமும் அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. இனி வரும் நாட்களிலும் மழை பொழிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி சொல்றோம். கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகியிருக்கும். பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் மற்றும் மாணவர்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்ம வந்து சேனல்ல உங்க ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நம்ம சேனல்ல இருந்து பாக்குறவங்களுக்கு சிறந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டு வருது. அதனால மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக கனமழையினுடைய தீவிரம் எந்த அளவிற்கு பதிவாகும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் வட தமிழகத்தில் அதிகமாக இருக்கு. தென் தமிழ்நாட்டுல மழை வருதோ இல்லையோங்க, வட தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல நம்ம கனமழை வந்து பதிவாகும். பத்து முதல் பதினாறு மாவட்டங்கள் வரைக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கு. அதுல குறிப்பா ஆறு முதல் பத்து மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். உதாரணமாக நம்ம திருவண்ணாமலை மாவட்டங்கள்ல நமக்கு வந்து நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை பொழிவாக ரொம்ப தீவிரமாக பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதே மாதிரி வட தமிழக கடலோர பகுதிகளிலும் பல இடங்களிலும் மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இரவு நேரங்கள்ல பதிவாகி வருது. அதனால செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் மாலை அல்லது இரவு நேரத்தில் பரவலாக மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் தீவிரமாக காணப்படும். அதன் பிறகு படிப்படியாக வரக்கூடிய நாட்களில் மழையினுடைய தீவிரம் குறைந்து பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்கும். ஏன்னா இப்போ நமக்கு இந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்து வரைக்கும் தான் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக உச்சகட்ட நிலையில இருக்கும்.
மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு என வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்தாலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கொட்டித்திருக்கும். குறிப்பா திருவண்ணாமலை மாவட்டங்களில் ரொம்ப கடுமையான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாக வாய்ப்பு அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு உள் மாவட்டங்கள் கொஞ்சம் கடுமையாவே பாதிக்கும். அதனால நமக்கெல்லாம் மழை வராது, கடலோரத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மழை வரும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. உள் மாவட்ட பகுதிகள் உங்களுக்கும் கனமழை ரொம்ப தீவிரமாக இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரம் மழை வாய்ப்பாக எதிர்பார்க்கலாம். இன்னைக்கும் இரவு நேரத்துல மழை இருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவு இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. பகல் நேரங்கள்ல வர வெயில பார்த்தோ இல்ல காலை நேரங்கள்ல வானம் மேகமூட்டமா இருக்கிறத பார்த்தோ இன்னைக்கு மழை வராது அப்படிங்கிறத மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல கடைசி அந்த நாள் முடிகிற நேரங்கள்ல நமக்கு மழை பொழிவுங்கிறது நமக்கு ஆரம்பித்து அதுக்கப்புறம் விடிய விடிய கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்கள் வரைக்கும் அடுத்த நாள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ செப்டம்பர் இருபத்தி ஐந்து வரைக்கும் பரவலாக மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. அதன் பிறகு படிப்படியாக வரும் நாட்கள் மழை தீவிரம் குறைஞ்சிரும். செப்டம்பர் இருபத்தி ஆறுல இருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் மழை தீவிரம் தமிழ்நாட்டுல குறைஞ்சி பகல் நேரத்துல கொஞ்சம் கணிசமா வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக போகுது. எப்பதாங்க பகல்ல வெயில் வரும் அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதில் தான் இது. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஆறுல இருந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நல்ல வெயில் காணப்படும். மழை அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரம் இருக்காது. அப்படியே வந்தாலும் லேசான மழை, மிதமான மழை தான். பெரிதளவுல ரொம்பவும் தீவிரம் இருக்காது. ஆனா பகல்ல நல்ல வெயில் காணப்படும் செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் ஒன்று வரைக்கும். ஏன்னா நம்ம மழை பத்தியே நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது, வெயிலும் எப்போ நம்ம கொஞ்சம் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்தாகணும். அந்த இடைவெளி தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அக்டோபர் இரண்டாம் தேதியிலிருந்து மறுபடியும் கனமழை தொடங்க போகுது. அப்போ எந்த காலகட்டங்கள்ல மழை பெய்யும், எந்த காலகட்டங்கள்ல மழை ஓய்வு கொடுக்கும், மறுபடியும் எப்போ மழை தொடங்கும் அப்படிங்கிற தகவல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தினந்தோறும் நம்ம காலை நேரங்கள்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிவிப்புகள் எல்லாமே நீங்க கேட்டு பயன்பெற்று கொண்டா மட்டும்தான் முடியும். ஆகவே செப்டம்பர் இருபத்தி ஐந்து வரை ஒரு சுற்று இந்த சுற்று மழை பொழிவு நிறைவுக்கு வரும். செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் ஒன்றாம் தேதி வரைக்கும் நமக்கு ஒரு இடைவெளி கொடுத்து அதன் பிறகு அக்டோபர் இரண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை மிதமானது முதல் கனமழை வரை தமிழகத்தில் அதிகரிக்க போகிறது. ஆகவே அக்டோபர் முதல் வாரங்களில் மீண்டும் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது தமிழகத்தில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழ்நாட்டுல நல்ல மழை பொழியும். தென் மாவட்டங்கள் என்னதாங்க ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தென் மாவட்டங்கள் பொறுத்தவரையும் அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் தென் மாவட்டத்தில் மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மழை வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. தென் மாவட்டத்தில் அதிக அளவு மழை தீவிரம் இருக்காது. அப்படியே மழை வந்தாலும் மாலை நேரங்களுக்கு பிறகு பரவலாக ஒரு மிதமான மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். ஆனா வட தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. வட தமிழக கடலோர பகுதிகளும் உள் மாவட்டங்களும் நல்ல ஒரு தீவிரமான ஒரு கன முதல் மிக கனமழையாக அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கும் எதிர்பார்க்கலாம். இடி மின்னல் இருக்கும். இடைவிடாமல் நல்ல ஒரு மழை பொழிவும் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக அக்டோபர் முதல் வாரங்களில் மீண்டும் பரவலாக மழை தொடர்ந்து அதிகரித்து பல்வேறு மாவட்டங்களில் நமக்கு நல்ல மழை வாய்ப்புகளையும் தொடர்ந்து பதிவாகும். அதன் பிறகு அக்டோபர் மூன்றாவது வாரங்களில் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை தமிழகத்தில் தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். ஆகவே அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் இருக்கு. அதனால பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக காணப்படும். வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். இனி வரும் காலங்களில் நமக்கு வெள்ளப்பெருக்கு மற்றும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நமக்கு ஏற்கனவே செப்டம்பர்லேயே நமக்கு இப்போ போதுமான அளவு மழை பொழிவுங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர்ல கூடுதல் மழை ரொம்பவே அதிகமாக, அதாவது இயல்புக்கும் கூடுதலாக வடகிழக்கு பருவமழை பதிவாகி ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கும் மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனால நண்பர்களே, தயவு செய்து உஷாராக எச்சரிக்கையாக இருக்கணும். கடலோர மாவட்டங்கள் உங்களுக்கு தான் நம்ம ரொம்ப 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 நம்ம ரெக்வஸ்டா கேட்டுக்கிறோம். என்னன்னா அதிலும் குறிப்பா தாழ்வான பகுதியில இருக்கிறவங்கெல்லாம் இப்பொழுதே நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. மழை தண்ணீர் வந்து வீட்டிற்குள்ள வராதபடிக்கு நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இப்பவே நீங்க எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நமக்கு மழை பொழி மழை காலம் வந்தாச்சு, வடகிழக்கு பருவமழை வந்துட்டோம். இந்த வருஷமும் மழை குறைவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. இந்த வருஷம் குறைவுலாம் இல்லை, போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிக மழை பொழிவை கொடுத்துட்டு தான் போக போகுது. புயல் சின்னங்கள் நம்ம இப்போவே டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. புயல் சின்னங்கள் நவம்பர் இரண்டாவது வாரம் மற்றும் டிசம்பர் முதல் வாரங்கள்ல இரண்டு புயல் சின்னங்களும் இருக்க போகுது. இப்போவே நம்ம அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டோம். ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.